உன்னுடைய உழைப்பானது வறுமையை மட்டும் விரட்டுவதில்லை, உன்னை சுற்றி இருக்கின்ற தீமையையும் சேர்த்துதான் விரட்டுகின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக பதினோரு முறை சொல்லிவிட்டு உறங்கச் சென்றாயானால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் உனக்கு திடீர் திருப்பம் ஒன்று நடக்கும். இந்த திருப்பத்தினால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். எதற்காக ஆனந்த கண்ணீர் வரும்? உன்னுடைய தீராத ஒரு பிரச்சனை தீர்ந்து விட்டால், உன்னுடைய தீராத கஷ்டம் ஒன்று தீர்ந்து விட்டால் ஆனந்த கண்ணீர் என்பது நிச்சயமாக வரத்தானே செய்யும். அந்த கண்ணீர் நாளை உனக்கு வருவதற்கான நேரம். என் குழந்தையே, இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வரப்போகின்ற நாள். நாளை இரவானது சஷ்டியினுடைய இரவாக இருக்கும். என் பிரியமே, இன்றே இதனை சொல்லத் தொடங்கு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் காண்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த அப்பன் எப்பொழுதுமே என்னிடத்தில் தேவை என்று என் முன்னால் வந்து நின்று விட்டார்கள் என்றால் அவர்களை தேடி தேடி நானாக வந்து உதவி செய்வேன். என் மீது நம்பிக்கை வைத்து என்னை நீ வணங்க தொடங்கிவிட்டாயானால் உனக்கு நல்ல வழியை நான் காண்பித்து கொடுப்பேன். யாரொருவர் பொறுமையாக இருக்கின்றாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் பொக்கிஷங்கள் பலவற்றை நான் கேட்காமலேயே அள்ளி கொடுப்பேன். அதுபோல என் குழந்தையே, எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். வாய்ப்பு என்பது மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எத்தனை உறவுகள் உன் அருகில் இருந்தாலும் சரி, என் குழந்தையே, நீ தேடுகின்ற ஒரு உறவு இந்த கந்தன் என்பது எனக்கு நன்றாக தெரிந்த விஷயம். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் இந்த கந்தனின் முக்கியமான கடமையாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே.
உன்னோடு இருக்கும் இந்த கந்தன் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு தாமதமாக வேண்டுமானால் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நாளும் தப்பாமல் அதை உனக்கு கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என்னை நம்பிய குழந்தைகள் ஒரு நாளும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது கிடையாது. எந்த கடினமான சூழ்நிலையை அவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாவது வெளியே வர முயற்சிகள் செய்வார்கள். அது மட்டுமல்ல, அதிலிருந்து அவர்கள் வெளியேயும் வந்து விடுவார்கள். என் பிள்ளையே, நான் உனக்கு துணையாக இருக்க உன்னுடைய துன்பங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு பறந்தோடிவிடும். கடலளவு துன்பம் வந்தாலும் சரி, என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் இரு. கரையிலே உன்னை நான் காத்து நிற்கும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை மறக்காதே. உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் யாராவது ஒருவர் உனக்கு ஆறுதலை சொல்லியிருப்பார் அல்லது மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்திருப்பார். அப்படி ஒருவர் செய்கிறார் என்றால் அது இந்த கந்தனின் ரூபம் என்பதனை நீ புரிந்து கொள். உன் கண்ணீரை துடைக்க இந்த கந்தன் அந்த ரூபத்தில் உன் முன்னால் வந்து நின்றான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வேல் பூண்ட கரம் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் துடைக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ எப்பொழுதும் தாண்டி வந்த சோதனைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. ஏனென்றால் இந்த சோதனைகள்தான் உன்னை இந்த வாழ்க்கையில் அதிக அளவில் செம்மைப்படுத்தி இருக்கின்றது. நீ யாரையும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் இது நீ கற்ற பாடத்திலேயே உனக்கு ஓரளவிற்கு புரிந்திருக்கும். சுயநலம் நிறைந்த மனிதர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக யார் என்னவானாலும் பரவாயில்லை என்று நினைத்து வாழக்கூடிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை எப்பொழுதுமே கவனமாகத்தான் இருக்க வேண்டும். யார் முன்னிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் சற்று கவனமாக எதிர்கொண்டால்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் நல்லதாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு இந்த கந்தனால் கொடுக்கப்படுகிறது என்பதனால்தான் இன்று இந்த கந்தன் உன் கண்களில் பட்டிருக்கிறான் என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். என் பிரியமே, அப்பனின் அன்பு எளிதில் உன்னை கைவிட்டு விடாது. உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடி தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கை என்றுமே உச்சபட்ச சந்தோஷத்தையும் உச்சபட்ச மன நிறைவையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
எப்பொழுதும் இந்த கந்தன் உனக்கு வைக்கின்ற பரீட்சையில் நீ தேறிக்கொண்டுதான் இருக்கின்றாய். வாழ்க்கையில் கஷ்டங்களோடு உன்னையும் பிணைத்து வாழ நீ பழகிக் கொண்டாய். இனி எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளையான நீ தனித்து வாழக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை எங்கு கொண்டு சென்று விட்டாலும் நிச்சயமாக நீ மீண்டும் வந்து விடுவாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னிலையில் வாழக்கூடிய தைரியம் உனக்கு வந்துவிட்டது எனும் பொழுதே இந்த கந்தன் உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமான விஷயங்கள் என்னவென்று நீ உணர்ந்து விட வேண்டும் அல்லவா? இன்று நான் தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்று இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையான மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். எதிர்பாராத நல்ல திருப்பம் ஒன்று நாளைய விடியலில் வர வேண்டும் என்றால் இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக என் பிள்ளையை நீ பதினோரு முறை சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஓம் சரவணபவாய நமக, ஓம் சரவணபவாய நமக என்று முருகப்பெருமானினுடைய மூல மந்திரத்தை என் பிள்ளை சொல். உறக்கமில்லாமல் தவிக்கின்ற இரவுகள் ஏராளம். எவ்வளவு முயற்சி செய்தும் உறங்க முடியாமல் தவிக்கின்ற என் பிள்ளை, இரவு நேரத்தில் உனக்கு உறக்கமில்லாத சமயங்களில் மனது தேவையில்லாத எண்ணங்களோடு தவித்து கொண்டிருக்கின்ற சமயங்களில் இந்த முருகப்பெருமானினுடைய மூல மந்திரத்தை நீ சொல்லிப்பார். நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்ல உறக்கம் அதன் பின்னால் வந்துவிடும். நீயே நினைத்தாலும் அதன் பிறகு உன்னுடைய உறக்கத்திலிருந்து உன்னால் எழும்ப முடியாது. அந்த அளவிற்கு உனக்கான நல்ல உறக்கத்தை உன் அப்பன் கொடுத்து விடுவேன். எதற்கு உறங்க வேண்டும்? வெற்றி விடியலை காண வேண்டும் என்றால் இந்த இரவு நல்லபடியாக முடிந்து வர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்திருந்தாலும் சரி, அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே இந்த நாளை கடந்து வர வேண்டும். நடந்து முடிந்தது முடிந்ததுதானே, மீண்டும் அதை நடக்க முடியாததாக ஒரு நாளும் மாற்றிவிட முடியாது. அதனால் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டும். அதை இந்த கந்தன் நான் சொன்னது போல தெளிவாக செய்திட எப்பொழுதுமே நீ சரியான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு.
அப்பன் நிச்சயமாக உன் அருகிலிருந்து உனக்கானவற்றையெல்லாம் உனக்கு செய்து கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து கொடுப்பதை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது நீ அத்தனையையும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதும் கெட்டதும் உன்னை வந்து சேர இந்த கந்தனினுடைய அனுமதியை பெற வேண்டும். நல்லதானாலும் தீயதானாலும் நிச்சயமாக உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். தீமைகளை கொடுக்க வேண்டிய அவசியம் வாழ்க்கையின் சில விஷயங்கள் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால் என்ன நடந்தாலும் கந்தனின் அருளோடு நம் வெற்றி நமக்கு உறுதி என்பதனை புரிந்து கொண்டு இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் நிச்சயமாக கிடைத்து உன்னை கண்ணீர் விட வைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.